அந்த pots.
Hi friends, welcome back to our Manidharma's YouTube channel. நாம் இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, The Betel Nut Diaries. எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த பெட்டல் நட் அதனோட ஸ்டோரியை உங்ககிட்ட ஷேர் பண்ண ரொம்பவே ஆவலாக இருக்குங்க. நீங்கள் இந்த வீடியோவோட எண்டு வரலும் பார்த்து அந்த ஸ்டோரியை கேட்டு அதனோட அனுபவத்தை தெரிஞ்சுக்கோங்க. நாம் இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் வெத்தலை கொடி. என்ன சின்னதாக நட்டு வச்சாங்க. நான் எப்படி வேர் பிடிச்சி வளர்ந்து பரவி இந்த வீட்டுக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுக்குறேனோ அந்த மாதிரி தாங்க உங்கள் வீடுகளில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் வரணும் அப்படிங்கிறதுக்காக உங்கள் வீட்டு பூஜையாக இருக்கட்டும், இல்லை சுப நிகழ்ச்சி எதுவாக இருந்தாலும் அழைக்கிறதுக்கு என்ன தான் வெத்தலை பாக்கு முன்னிலையாக வச்சு அழைக்கிறீங்க. அப்பேற்பட்ட மங்கள பொருளான நான் மருத்துவ செடியாகவும் பயன்படுறேன். சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரலும் சளி, கபம் போன்ற பிரச்சனைகளுக்கு கஷாயம் போட்டு தர்றதுக்கு என்ன பயன்படுத்துகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் சாப்பாடு, விருந்து சாப்பாடு செரித்து சீரணமாகறதுக்கு தாம்பூலம் தரிச்சிங்களா அப்படின்னு கேட்டு தாம்பூலம் கொடுக்குறீங்க. வீட்டுக்கு சுமங்கலி பெண்கள் வந்தால் தாம்பூலமாக என்னை கொடுத்து அனுப்புகிறீங்க. இப்பேற்பட்ட குணநலன்கள் கொண்ட எனக்குமே மனுஷங்களை போல் நோய் வர்றது சகஜமாக ஆயிடுச்சுங்க. நான் வந்து நல்லா செழித்து வளர்ந்துருந்த போதும் வாடல் நோய், இல்லை இலைச்சுருட்டல் நோய், அது மட்டும் இல்லாமல் வெள்ளைப்பூச்சி தாக்குதல்னு நிறைய வந்துச்சுங்க. அப்போ அதை சரி செய்ய நம்ம மணிதர்மா பயோடெக்லேருந்து இயற்கை நுண்ணுயிர் உரங்களான பஞ்சகவ்யம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வேம்பு சார்ந்த ரிப்பல், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இயற்கை நுண்ணுயிர் உரங்களான organic six, biofertilizer items, bio M N, இந்த மாதிரியான நியூட்ரிஷன்ஸ் எல்லாத்தையுமே கொடுத்து தான் என்னோடய பிரச்சனைகள் எல்லாத்தையுமே சரி பண்ணாங்கங்க. வாடி போய் வேர்லேருந்து சுருண்டு இருந்த எண்ணெய் திருப்பி இந்த மாதிரி தழைச்சி கிளைக்க வச்சுருக்காங்கங்க. நீங்களும் உங்கள் வீட்டு செடிகளுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்குங்கிறத மனசு விட்டு பேசுங்க. நான் பேசினதால தான் ஏன் பிரச்சனை தீர்ந்துச்சு. உங்கள் செடியோட பேசி அதனோட பிரச்சனையை நீங்கள் தீர்த்து வைங்க. இதுவரையிலும் என்னோடய ஸ்டோரியை கேட்டதுக்கு ரொம்பவே சந்தோஷங்க. உங்கள் வீட்டு செடியோட ஸ்டோரியும் நீங்கள் விருப்பப்பட்டால் எங்களோட பகிர்ந்துக்கோங்க. என்ன மக்களே, பார்த்தீங்களா எங்கள் வீட்டு பெட்டல் நட் அதனோட ஸ்டோரியும் உங்ககிட்ட சொல்லிடுச்சு. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? உங்கள் வீட்டில் எந்தெந்த செடிக்கு இந்த மாதிரி எந்தெந்த பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறதையும் மறக்காமல் என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. நாம் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.